வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் தென்காசி கொல்லம் ஹைவே இந்த ரோட்ல இருந்து ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பதினோரு ஏக்கர் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது வந்து செங்கோட்டைக்கு மேல் பக்கமாக அமைஞ்சிருக்கிற கற்குடிங்கிற கிராமம். இந்த ஒரு ஊர்ல இருந்து அடுத்த தென்பக்கம் இது கட்டளை குடியிருப்பு. இந்த ரோட்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தென்பக்கம் போனோம்னா கற்குடிங்கிற கிராமம் வரும். அந்த கிராமத்துக்கு முன்னாடியே நம்ம இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பதினோரு ஏக்கர் இருக்குது. ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல், ஒரு பெரிய லேஅவுட் போடுறதுக்கு, இல்லைன்னா ஒரு IT company, இல்லைனா ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் கம்பெனி மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஹில்ஸ் வியூ அட்டகாசமாக இருக்கும். ரோட்லேருந்து நல்ல உயரமான இடம். ஸோ மழை பெஞ்சாலும் தண்ணி இங்கே நிற்காது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு சூப்பர் இடம். டிடிசிபி அப்புறம் லே அவுட் போடுறதுக்கும் இந்த இடம் ரொம்ப பர்ஃபெக்டான இடம். மொத்தமாக நீங்கள் வாங்கி ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் வாங்கி நீங்கள் விவசாயம் பண்ணணும்னு நினச்சாலுமே, அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சேர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஃபியூச்சரில் நல்ல ரிட்டர்ன் எடுக்கணும்னு நினச்சாலுமே இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு பெரிய I T company, Zoho I T company மாதிரி ஒரு IT company இங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் ஒரு சூப்பராக இருக்குங்க. மூணு பக்கமும் ஹில்ஸ் வியூ அட்டகாசமாக இருக்கும். அதாவது நம்ம இடத்துக்கு இடத்துல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தென் பக்கம் வெஸ்டர்ன் காட்ஸ் வந்துடும். மேல் பக்கம் ஃபுல்லாக மலை, வட தென் பக்கம் மலை, வடக்கு பக்கம் மலை. திருமலை கோயில் டெம்பிள் வியூ சூப்பராக இருக்கும். செங்கோட்டை இங்கேருந்து மூணு டு நாலு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ ஒரு நகராட்சி பக்கத்துலேயே வந்துடும். ஸோ ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி பர்பஸ் கட்டுறதுக்கு ரொம்ப சூட்டஃபுல்லாக இருக்கும். செங்கோட்டை இங்கேருந்து நாலு கிலோமீட்டர் தான். நம்ம இடம் தார் ரோட்லேயே வந்துடும். தார் ரோட் ஃப்ரண்டேஜ் நல்லாவே இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த இடத்த வாங்கி ஒரு லேஅவுட் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கோ, அல்லது ஒரு ஸ்கூல், ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி பர்பஸ்க்கு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களால் அவங்களுக்கு ஒரு நல்ல சொத்து அமையட்டும். அது மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி கொடுக்குறோம். நம்ம இடத்தோட பாருங்கள், ஹில்ஸ் வியூ பாருங்கள், சுற்றி எப்படி அட்டகாசமாக இருக்குன்ட்டு. பொதிகை மலையை ஒட்டியே வந்துடும். ஸோ ஒரு கிராமத்தை ஒட்டியே வந்துடுது. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாத சூப்பரான இடம். ரோட்டில் இருந்து நல்ல உயரமான இடம். மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்காது. விவசாயம் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல இடங்க. செங்கோட்டைக்கு பக்கத்துலேயே வந்துடும். செங்கோட்டை டு கேரளா ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. தார் ரோட்லேருந்து பக்கத்துலேயே வந்துடும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வேறு ஏதாவது பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ஒரு லேண்டாக ஒரு பல்காக ஒரு லேண்ட் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். நல்ல ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் Contact பண்ணுங்கள். மோர் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறோம். Thank you thank you for வாட்சிங்.